கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஒரு அழகான கேள்வியோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. எதற்காக இன்று அநேகர் சிகப்பு குங்குமத்தை பொட்டை எதற்காக நெற்றியில் வைக்கிறார்கள்? எதற்காக இயேசுவை வணங்கக்கூடிய பிள்ளைகள் பொட்டு வைக்காமல் இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்திற்கு பரிகாரம் ஒரு ஆட்டை பலி கொடுக்க வேண்டும். எனவே இந்த பாவம் செய்த மனிதனை நிரந்தரமாய் மீட்க வேண்டும். ஆடு பலியாவது டெம்பரவரி, தற்காலிகம். நிரந்தரமாய் பாவத்திலிருந்து மீட்பதற்காக உங்களையும் என்னையும் உண்டாக்கின தெய்வம் அவரே வந்து இந்த பூமியில் மனித அவதாரத்தை எடுத்து பலியாக வேண்டும். எனவே நம்மளை பாவத்திலிருந்து மீட்பதற்காக ஒருவர் வருகிறார், பலியாக போகிறார் என்கிற நோக்கத்தோடு ஆட்டை பலி கொடுக்கும் பொழுது அந்த ரத்தத்தை எடுத்து நெற்றியில் பொட்டாக வைத்தார்கள். இதைத்தான் இன்று அநேகர் பொட்டு வைத்துக் கொண்டிருக்கிறதுக்கு நோக்கம் என்ன? இயேசுவை அறியாதவர்கள் பொட்டு வைப்பதற்கு நோக்கம் என்ன என்றால், இன்னும் நம்மளை பாவத்திலிருந்து மீட்க ஒருவரும் வரவில்லை என்று அவர்கள் தன்னை ஏமாற்றி கொண்டு விஷயத்தை அறியாமல் பொட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் எதற்காக பொட்டு வைப்பதில்லை என்று பார்க்கும் பொழுது, நமக்காக இயேசு வந்து பலியாகிவிட்டார், அவர் ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டு விட்டார், எனவே நாம் பொட்டு வைக்க தேவையில்லை என்று. இதுதான் உண்மையான கருத்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.